இயேசுவின் திரு இருதயத்திற்கு மனுக்குலத்தை ஒப்புக் கொடுக்கின்ற ஜெபம். ஓ மிகவும் மதுரம் நிறைந்த இயேசுவே, மனுக்குலத்தின் இரட்சகரே, உமது பீடத்தின் முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கின்ற எங்கள் குடும்பங்களின் பேரில் உமது கருணை கண்களை திருப்பி அருளும். நாங்கள் தேவரீருக்கு சொந்தமானவர்கள், உமக்கு சொந்தமாகவே நாங்கள் இருக்கும்படி ஆசையாயிருக்கிறோம். இன்னும் அதிக உண்மையாய் தேவரீரோடு ஒன்றித்திருக்கத்தக்கதாக எங்களில் ஒவ்வொருவரும் எங்கள் மனதார எங்களை இன்றைக்கு உம்முடைய திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கின்றோம். சுவாமி, மனிதர்களுக்குள்ளே அநேகர் தேவரீரை ஒருபோதும் அறிந்ததே இல்லை. வேறு அநேகர் உம்முடைய கற்பனைகளை நிந்தித்து பழித்து உம்மை வேண்டாம் என்று தள்ளி போட்டார்கள். ஓ மகா தயாளம் நிறைந்த இயேசுவே, இவர்கள் எல்லோர் பேரிலும் இரக்கமாயிரும். இவர்கள் எல்லோரையும் உமது திரு இதயத்திற்கு அருகில் இழுத்தருளும். இதய ஆண்டவரே, உம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் என்றும் பிரமாணிக்கமாயிருக்கும் விசுவாசிகளான கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே அன்றி உம்மை விட்டு பிரிந்து போன ஊதாரி பிள்ளைகளுக்கும் தேவரே நீர் அரசராயிருப்பீராக. இவர்கள் எல்லோரும் பசியாலும் துன்பத்தாலும் வருந்தி சாகாதபடி தங்கள் தந்தையின் வீட்டிற்கு சீக்கிரத்தில் வந்து சேரும்படி கிருபை செய்வீராக. அபத்த பொய்க் கொள்கைகளால் ஏமாந்து போய் இருப்பவர்களுக்கும் விரோதத்தால் விலகியிருப்பவர்களுக்கும் தேவரே நீர் அரசராயிருப்பீராக. எங்கும் ஒரே மேய்ப்பனும் ஒரே மந்தையுமாயிருக்கும்படி இவர்கள் எல்லோரையும் சத்தியத்தின் துறைமுகத்திற்கும் விசுவாசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் அழைத்து கூட்டி சேர்த்தருளும். இவர்களை ஞானத்தின் பிரகாசத்திற்கும் இறைவனின் அரசிற்கும் அழைத்தருளும் சுவாமி. முற்காலத்தில் தேவரீரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உமது மக்களாயிருந்தவர்களின் பிள்ளைகளின் பேரில் உமது கருணை கண்களை திருப்பியருளும். தங்கள் பேரில் சாபமாக விழ வேண்டும் என்று அவர்கள் கூவி அழைத்து திரு இரத்தம் அவர்களின் இரட்சியத்தினுடையவும் ஜீவியத்தினுடையவும் ஸ்நானமாக அவர்களுக்கு உதவ கடவதாக. இதே ஆண்டவரே, உம்முடைய திருச்சபையை அபாயத்திலிருந்து பாதுகாத்து திண்ணமாக சுயாதீனத்தை அதற்கு கட்டளையிட்டருளும். எல்லா நாட்டு மக்களுக்கும் இந்திய தேசத்திற்கும் ஒழுங்கு கிரமத்தையும் சமாதானத்தையும் தந்தருளும். இந்த பூமியில் ஒரு கோடி முனை முதல் மறுகோடி முனை மட்டும் ஒரே குரல் சப்தமாய் நமக்கு இரட்சணியம் கொண்டு வந்த திவ்ய இருதயத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மகிமையும் வணக்கமும் சதா காலமும் வருவதாக என்ற புகழ் இடைவிடாது சப்தித்து ஒலிக்க கடவது. ஆமேன்.